ஐயா சிவாய நம்ம சொல்லுங்க ஐயா.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
என்ன நாட்டுக்கு நாடு யுத்தம் அடிச்சுட்டு ஒரு பக்கம் சாகுறாங்க. முதல்ல இஸ்ரேல்ல அந்த பிரச்சனை இருந்தது, இப்ப பாகிஸ்தானுக்கு வந்திருக்கு.
ஆ
நான் உன்னா சிவன் சிவங்கிறீங்க.
சரி.
அந்த சிவன் என்ன பண்றாரு? பூரி சாப்பிட்டு படுத்திருக்காரா?
இத ஓ இதை பண்றதே சிவன் தான் ஐயா.
ம்
எங்க அப்பன் தெளிவா சொல்றான், கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்பன் நந்தி ஈசனடா. ஈ சிவபெருமான் சொல்றான், சிவனுடைய வாய் வார்த்தை. நானா சொல்றேன், எங்க அப்பன் பரம்பொருள் சொல்றான், கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்பன் நந்தி ஈசனடாங்கிறான். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எல்லா யுகமும் நீங்க துவாபர யுகத்தை எடுத்துங்க, அங்க மட்டும் பாரத யுத்தத்தில் என்ன நடந்தது?
ம்
குருஷேத்திர யுத்தம், குருதி போர். ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எங்க உடல் மட்டும் தான் அழியுது. நீங்க மாயை இங்க அது உடம்ப பார்க்காதீங்க. உடம்பு இன்னைக்கெல்லாம் ஒரு சீக்கு வந்தா செத்து போவோம். ஒரு சீக்குக்கு இந்த நோய் வந்து உடம்பு தாங்க.
ம்
அதனால இது உடம்பு என்னைக்குனாலும் சாக போகுது, எப்படினாலும் நமக்கு மரணம் வரும், அது தவிர்க்கவே முடியாது.
ம்
ஆனா நம்முடைய ஆத்மா எங்கிருந்து வந்தது? நம்ம அப்பாட்ட இருந்து வந்தது. நம்ம அப்பா கிட்ட போய் சேரணும். சே சேர்ந்தா ஜீவன் முக்தி.
அப்போ அந்த இருபத்தாறு இந்திய கொல்லப்பட்டது உங்க சிவன் தான் பண்ணாரா?
நான் இங்க பாருங்க, நான் எதையும் சொல்ல விரும்பல. நீங்க உலகத்தை எடுத்துக்கோங்க, நான் எதையுமே பார்க்காதீங்க.
ம்
இங்க பாருங்க, நான் எதையும் நியாயப்படுத்த விரும்பல,
ம் ம்
எதையுமே. இங்க பாருங்க, பகவான் சொன்னதை நான் சொல்றேன். இங்க பாருங்க, இன்னைக்கு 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 இப்போ ஒரு ஏவுகணை வந்து பாகிஸ்தான் வீசியிருக்கான்.
ஆ
பஞ்சாப்ல விழுற போது நம்ம நம்ம ராணுவம் தடுத்து இடைமறிச்சு அழிச்சிட்டாங்க.
ம்
இது பரம்பொருள் சொன்னதுங்க. எங்க அப்பன் சொல்றான், அன்னைக்கு இந்த கலியுகம் அழியிறனால இப்படிலாம் நடக்குமா? எங்க அப்பன் சொல்றான் பாருங்க, தெளிவா சொல்றான் இறைவன் சிவபெருமா, அண்டபகி இரண்டம் வெல்ல ஒரு ஆயுதம் வந்திருக்குதடா, அண்டபகி இரண்டம் வெல்ல ஆயுதம் வெடித்ததுண்டால் துண்டு துண்டாய் போய்விடுவீர், துணை உண்டோ உங்களுக்கு, குலத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்பது போல் உங்களுடைய பாவம் உங்களுக்கு சத்துருவாய் இருக்குதடாங்க.
ம்
கோடாரிய ஒரு மரத்தை வெட்டக்கூடிய கோடாரி காம்பு, அது குளத்தை அழிக்கிற கோடாரி காம்பு என்னது? மரம்.
ம்
அதுபோல நீங்க நான் செஞ்ச பாவம் கண்டமிட்டு கண்டம் தான் அண்ட பகி ரெண்டம் வெள்ளங்கிறான் பகவான் சொல்றான். அன்னைக்கே சொல்லிட்டான், இந்த ஏவுகணை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான், இப்படிலாம் அழிவு வரும், இப்படிலாம் அழியும். இன்னைக்கு கண்டுபிடிச்சாங்க ஏவுகணை, இது அன்னைக்கு ஆதியிலே சொல்லிட்டான், அந்த கழிவு அழிகிறனால இப்படி வரும், கண்டமிட்டு கண்டதாவி அடிக்கக்கூடிய ஏவுகணைகள் வரும், அது வெடிக்கும், அப்போ அதுல நீங்க எல்லாம் துண்டு துண்டா பீஸ் பீஸா போயிருவீங்க, உங்களுக்கு துணை உண்டோ என் பிள்ளைகளே.
ம் ம்
சிவபெருமா பாடுறாங்க வருந்தி. அப்பன்னு சொல்றாங்க, உங்களுக்கு துணை யாருப்பா?
ம்
நீ செஞ்ச பாவம், நீ செஞ்ச கர்ம வினை, துண்டு துண்டா போறீங்களேங்க. நான் சொல்லலைங்க, பரம்பொருள் சொன்னது இப்படி வரும்.
ம்
இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு காரணம் வைக்காம பாருங்க. நீ முற்பிறவி செஞ்ச கர்ம வினை, நீ மோட்சம் அடையல, நீ அப்பாவை அடையல, நீ அப்பாவை அடையறதுனால உனக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்குது, இனி இப்போ தேடிக்கடாங்க.
ம்
எத்தனை பேர் தேடுறீங்க?
கை தூக்குங்க.
இங்க நிறைய பேர் அப்பாவை தேடிட்டு மெட்ராஸ் போயிட்டு இருக்காங்க.
நான் சொல்றேன் அந்த அப்பாவை இல்ல, நான் சொல்றேன் உ- உ- உண்மையான அப்பாவை, ஆத்ம தந்தை சிவனை சொல்றேங்க.
ஆ.
பிதாகமிசி ஜெகதோ மாதா தாதா பிதாமக வேத்தியம் பவித்ரம் ஓங்கார சாமி எஜிரேவசங்க அங்கீதையில. இந்த உலகிற்கு தந்தையும், நல்லா கேட்டுருங்க, இந்த உலகிற்கு அப்பனும் தாயும் பாட்டனும் அறியத்தக்கவனும் புனிதமானவனும் ஓங்காரமும் ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே.
ம். ம். ம்.
அப்பாவும் நானும் ஆத்தாலும் நானும் தான், பாட்டனும் நான் தாங்க.
ம். ம்.
இந்த உலகத்துக்கு அப்பங்க அவன் அவன் தான் அழிக்கிறான், அவன் தான் உண்டாக்குறான், மீண்டும் அவன் தான் படைக்க போறான்.
ம்.
உடம்பு தான் அழியுதுங்க, அந்த ஆத்மா அழிவு கிடையாது. ஆத்மாவை பாருங்க, உடம்பு எதுக்கு பாக்குறீங்க சொல்லுங்க?
ம்.
நல்லா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன், நான் திட்டி நல்லா புரியுங்க. நான் ச- ச- நான் அவசகனமா பேசுவேன்னு சொல்லுவீங்க, வேண்டாம், அதனால சொல்ல விரும்பல. ம் அதனாலயா இது எல்லாம் அப்பாவோட சித்தம்.
ம்.
நம்ம இது மோடி என்ன பண்ணுவாரு, ட்ரம்ப் என்ன பண்ணுவாரு சொல்லுங்க?
ம்.
அப்பா முடிவு பண்ற அவங்க அம்பலத்து அரசன் அவன் முடிவு பண்றான்.
ம்.
யாரு? மயாத்தேசன பிரகிருதியும் சுயத சரசரம் கேது நடக்க வந்து ஜெகத்தி பரிவர்த்ததைங்க. இந்த உல இந்த உலகமானது தலைவரான என் கண்காணிப்புல இயங்குகிறது. சிருஷ்டி அனைத்தும் படைக்கப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க.
ம்.
நீங்க யார், நானும் யாருங்க? நம்ம வந்து செடியில பூத்த ஒரு மலர் போல. நாங்க நானும் நாங்களும் நீங்கள் நானும் ஆதங்க தான் பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் ஜட்ஜ்மெண்ட் முடிவு பண்ணிட்டாங்க, சிவபெருமா முடிவு பண்ணிட்டான், அந்த உலகம் இப்படிதான் அழியும்னு.
ம்.
நான் சொல்லல, எங்க அப்பன் சொல்றா பாருங்க, இந்த கலியுகம் எப்படி அழியுமா, இந்த கலியுகம் எப்படி அழிவான் சாமி சொல்றாரு.
ம்.
சிவன் ஞா- என்ன சொல்றாரு? இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் பகையாம், சிவன் ஞான நினைவு செல்லாது தேசமதில், கொலைக்களவு ரொம்ப கோள்கள் மிகுத்திருக்கும், தலைஞான வேதம் தடுமாறி கைவிடுவார், நேருக்கு காலம் நிகழ்ந்திருக்கும் பார்மீதில், போருக்கு யாரும் புத்தியாய் தான் இருப்பார், கூட பிறப்பை கொடும் பகை போல் எண்ணிடுவார். ஏ கூட பிறந்த தம்பிய சொத்துக்காக கூலி படைச்சு கொள்றான் யா. அப்படிப்பட்ட உலகம் இன்னைக்கு இப்ப நாட்டுக்கு நாடு பக்கத்து நாடு பின்ன விடுவானா? சண்டை வராதா? இப்ப சிவபெருமான் சொல்றான், கூட பிறப்பை கொடும் பகை போல் எண்ணிடுவார், அண்ணனுக்கு தம்பி பகை, தம்பிக்கு அண்ணன் பகை, கன்னி பெண்களும் பகையாகி போகும் அப்பா, பண்ணறிய மாமி மருமகளுக்கு மாற்றானாய் மாறாமல் பூமி தன்மேல் மாமி தன்மேல் போர் பகையா. ஒரு மாமியார் மருமகளும் எப்படி சண்டை போடுவாளாம் கலியுகத்துல? ஒரு நாட்டுக்கு நாடு யுத்தம் வந்து அப்படி அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி மாமியார் மருமகளை அடிச்சுக்குவாங்களா?
ம்.
அன்னைக்கு இருக்கு, நடக்குதா இல்லையா? மாமியால மருமக கொள்றா, மருமகளை மாமியா கொள்றா,
ம். ம்.
அண்ணனை தம்பி கொள்றான், தம்பி அண்ணன் கொள்றான். இதாங்க களி. பக்கத்து வீட்டு பக்கத்து வீடு ஒற்றுமை இருக்கா? உங்க பக்கத்து வீட்டுக்காரன் உங்ககிட்ட பே உங்ககிட்ட பேசுறானா? பேசுறானா?
அதை எப்படி பேசுவான்? குற்றமெல்லாம் மனசு குரு இருக்கும்ல.
அப்ப சொல்றீங்க வீட்டுக்கு வீடு பகைங்க. அப்ப அதான் சாமி சொன்னாரு, இவன் வாழும் போது இந்த களி எப்படி அழியுமா, இவன் வாழும் போது இனத்துக்கு இனம் பகையாம்.
ம்.
சிவஞான நினைவு செல்லாது. சிவஞான நினைவு இருக்காது. சிவஞான நினைவு இருந்தா நாட்டுல கொலை கொள்ள இப்படி யுத்தம் வராது.
ம்.
இறை சிந்தனை இல்லையேங்க, இங்க எல்லாம் வக்கர புத்தி.
ம்.
அப்புறம் குத்துதே குடையுதேனா இங்க பாருங்க, நம்ம பூமிக்கு வந்ததே இந்த உடம்ப, இந்த உடம்பு இருக்கு பாருங்க, இந்த ஆத்மாவை, ஆத்மாவுக்கு இந்த உடம்பு ஒரு பொதி மூட்டை, ஒரு சுமை.
ம்.
இந்த ஆத்மா சிறைப்பட்டு இருக்கு, சிறைப்பட்டு இருக்கிற அந்த கூடு தான் அந்த உடல்.
ம்.
நம்ம ஆத்மாவை நம்ம அப்பாட்ட கொண்டு சேர்க்கணும். சேர்த்தா மோட்சம். அதுக்கு தான் பூமிக்கே வந்திருக்கோம். இங்க வந்து பேரம்பேத்தியோட சந்தோஷமா வாழ்றதுக்கு நம்ம வரல, வாழ முடியாது.
ம். ம்.
எப்படி வாழ்வீங்க? எத்தனை நாளைக்கு?
ம்.
இது கர்மாங்க, விட்டு. அதான் சாமி சொன்னா, பாசம் அறுத்தல்லவோ பரகதியை நாடுவது. நான் பாசம் பந்தவாசம் மாயை அறுத்துடணும். அதுக்காக குடும்பத்தை விட்டுட்டு போகணும்னு சொல்லல, எல்லாத்துக்கூடயும் வாழணும். ஆனா ஆனா மாயை இதெல்லாம் இது இது நிரந்தரம் இல்லை. நமக்கு அப்பா தான் நிரந்தரம். மோட்சத்துக்கு போகணும். மோட்சத்துக்கு போகணும்னா மீண்டும் இறப்புக்குற மண் உலகில் ராஜேசி பிள்ளையும் கத்துவா கர்ம சங்கிசி ஜாயதே ததா பிள்ளைன்னு தமசி முடனிசி ஜாயதே. அதாவது இறப்புக்குரிய மண் உலகில் புழு, விலங்கு, பறவை, ஆடு, கோழி, பன்றி, நாயின்னு அறுபத்தஞ்சு லட்சம் பிறவி மீண்டும் இந்த ஆத்மா எடுத்து வரும். எங்க அப்பா சிவபெருமானை அடைய முடியாது.
ம்.
கிடைச்ச அரிய வாய்ப்பு இந்த மனித பிறவி, இதை பயன்படுத்திக்கோங்கிறான்.
ம்.
இதுதாங்க வாழ்க்கை. இது ஒண்ணும் கிடையாதுங்க, எப்ப வேணாலும் முடிஞ்சிருங்க. சாமி அதான் எங்க அப்பா சொன்னா, நொடிக்குள் முடிந்து விடும் விஞ்சைகள் இங்கிருக்க நோகுதே திருமேனி சிவனே ஐயா. மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான். கலியுகம் வண்டிகள் நொடிக்குள்ள முடிஞ்சிடும், சுடக்கடிக்கிறேன்னு தான் வாழ்க்கை. நீங்களும் நானும் அந்த வட்டத்துல தான் இருக்கோம்.
ம்.
சொல்லுங்க, கொரோனாவில் எத்தனை உயிர் போயிடுச்சு? நான் இன்னும் சாகலை, எனக்கும் கொரோனா வந்துச்சு. அப்ப எனக்கு என்ன கர்ம வினை எனக்கு இன்னும் முடியல.
ம்.
நான் இன்னும் உயிரோடு இருக்கேன்னா என்ன காரணம்? எனக்கு கர்ம வினை முடியல. அதான் சொன்ன கர்மத்திற்கு பயனளிப்பவன் நானேங்க. அந்த கர்ம வினை முடிஞ்சவொடனே என்ன தூக்கிடுவான். எனக்கு என்ன சொடக்கப்படுற நேரத்தை தூக்கிடுவான். அங்க எங்க தீர்ப்புக்கு யமன் கால தூதன் மூணு பேர் வருவான். காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டி தடுக்கலன் யமன். நம்மளுடைய மரணம் எப்படி நடக்கணுங்கிறது நீங்க தீர்மானம் பண்ண முடியாது, அவன் தீர்மானிக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க எப்படி சாகணும், நான் எப்படி சாகணும்னு எனக்கு தெரியுமா? நான் எப்படி சாக போறேன்னு, நீங்க எப்படி சாக போறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
எப்படி தெரியும்?
அபசகனா பேச நினைக்காதீங்க. இதெல்லாம் ஆத்ம தத்துவம், புரிஞ்சுக்கோங்க. அப்பா முடிவு பண்ணிட்டான் பிறக்கும் பொழுதே இவன் மரணம்.
ம்.
அதான் சொல்றான், அதான் சொல்றான் பாருங்க, எல்லா ஜீவர்களின் ஆதியும் அந்தமும் நடுவும் முடிவும் நானே.
ஆ, ஆ, ஆ.
ஆதி தொடக்கம், அந்தம் நடுவில் வாழ்ற வாழ்க்கை, முடிவும் நானே. அவன் தான் முடிவு பண்றான், நீங்க இல்லைங்க. இந்த யுத்தத்தை நீங்க முடிவு பண்ணலங்க, அவன் பண்றாங்க.
ம்.
அடிக்கிற சிவபெருமாங்க.
ம்.
அதனால நீங்க இதை விட்டுருங்க, கடந்து போங்கங்க. இதெல்லாம் மாயைங்க. இங்க இங்க நூறு பேர் செத்தா பாகிஸ்தான்காரன் சந்தோஷப்படுவான், அங்க ஐநூறு பேர் செத்தா அங்க உள்ளவன் சந்தோஷப்படுவான்.
ம்.
இதுதாங்க களி கர்மா. கூட பிறந்த அண்ணனே அண்ணன் தம்பி அடிச்சுட்டு சாகுறான்.
<laughs> ம்.
இதுல இது வராதா? சாமியான்னு சொல்லிட்டார்ல, இவன் வாழும்போது இனத்துக்கு இன பகைதான், போருக்கு யாரும் புத்தியாய் தானே இருப்பார்.
ம்.
எப்படா சண்டை போட்டு சாகலான்னு இருப்பானுங்களாம், ரெடியா இருப்பானுங்களாம்.
ம்.
அதனாலங்க இந்த யுகம் இப்படிதான் அழிஞ்சு நாசமா போகும். தர்ம யுகம் வர்ற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது. விரைவில் தர்மயுகம் வரும். அப்போ சாதுக்கள் மட்டும் தான் பூமியில இருப்பான். மீதி இவனுக்கு எல்லாம் இவனோட ஆத்மா எல்லாம் நரகத்துக்கு தூக்கப்படுற, எவனும் மோட்சம் அடைய மாட்டான். அதையும் எழுதி வச்சுக்கோங்க. சாமி எங்க அப்பா தான் சொல்றான், ஆதியாம் வைந்தராசர் அருள் செங்கோல் ஏந்தி தர்ம சோதியின் ஒளி போல் ரத்தினம் துளங்கிய முடியும் சூடி நீதி போல் தர்மனியாய நெறி புரிந்த அரசே ஆள சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னையே வருத்தி சொல்வார்.
ம்.
யாரை கூப்பிடுறாரு? மனிதர்களை நல்ல ஆத்மாக்களை மட்டும் கூப்பிட்டு தர்மயுகத்துல அவங்களை எழுப்பி அவனுடைய ஆத்மாவுக்கு வாழ்வு கொடுக்காரு.
ம்.
தர்மயுகத்துல கொலை இருக்காது, கொள்ளை இருக்காது, நாட்டுக்கு நாடு சண்டை இருக்காது, இவ்வளவு ஜனத்தொகை முதல்ல இருக்காது. எல்லா பையனும் நரகத்துக்கு போறீங்க.
ம்.
அதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. என்னையும் சேர்த்துதான், நானும் அவ்வளவு யோக்கியம் கிடையாது.
சரி.
அதனால அதனால இது கர்மா, இது இது இறைவன் முடிவு பண்ணிட்டான் அந்த யுகத்தை அழிக்கிறது. எங்க அப்பா அதான் சொன்னான், இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கில் தான் வளர்ந்து வளர்ப்பேன் அன்புறீங்க. நல்ல ஆத்மாக்களை காப்பாத்துவோம் பிள்ளைகளை, வருந்தாதீங்க. இந்த யுகம் இப்படிதான் அழியும், உடலை பார்க்காதீங்கிறான். எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையுங்க, எங்கும் பரபிரம்மமா இருக்காங்க.
ம்.
அவன் தூணுலயும் இருக்கான், துருமுலையும் இருக்கான்.
ம்.
அவனுக்கு உருவமும் உண்டு, உருவமும் இல்லாதவன் அவன்.
ம்.
பேசுற எனக்குள்ளேயும் இருக்கான், உங்களுக்குள்ளேயும் இருக்கான். ஈஸ்வர சர்வபூதானம் ஹிருதய சொச்சின் திசை பிரம்மன் சர்வபூதானி எந்த மாயையான்ட்டான்.
ம்.
புரியுதா? அவனுடைய மாயை நீங்க கட்டுப்படுத்த, அவங்க இதயத்துல இருந்து அவங்களை வழி நடத்துறான். நினைச்சுக்காதீங்க, இதெல்லாம் கர்மா.
ம். பேசுறீங்க, அப்புறம் நினைச்சுக்காதீங்க நினைச்சுக்காதீங்கன்னா என்ன சொல்றது?
வேற என்னங்க சொல்றது? என்ன பண்ணுவீங்க? நான் சொல்ற கசப்பா தான் தெரியும். நீங்க உடலை பார்க்காதீங்க, ஆத்மாவை மட்டும் பாருங்க.
ம்.
அதனால இது இதெல்லாம் களி மாயை. நான் சொல்றது என்னடா இவன் இப்படி பேசுறானே தெரியலாம், ஆனா இதான் நிஜம், உண்மை. கசக்க தான் செய்யும், ஏத்துக்கோங்க. இது நான் சொல்லல, பரம்பொருள் சொன்னது. ஆனா நல்ல நினைவுள்ள பிள்ளைகளுக்கு வாழ்வு உண்டு. சாமியை தான் சொன்னான், நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது, புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டி சென்றிருப்பேன் கோமகனை உண்காலங்கிறான்.
ம்.
நல்ல நினைவுள்ள மனிதர்களுக்கு எப்பவுமே எந்த யுகமானாலும் அவங்க நல்லா தான் இருப்பாங்கிறான், சுகப்படுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வறுமை வந்தாலும் அவங்க வந்து அதுல இருந்து மீண்டு வந்துருவாங்க.
ம்.
நோய் நொடி வந்தாலும் அதுல இருந்து அவங்களை தப்பிப்பேன். அவங்க நல்ல எண்ணம் உள்ள மனிதர்கள் நல்லா வாழ்வாங்க.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது இடையூறு வந்தா என்னுடைய தூதன் அனுமனை அனுப்பி அவங்களை காப்பாத்துவேங்கிறான் பகவான் சொல்றான்.
ம்.
நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயிச்சு கோட்டி சென்றிருப்பேன் கோமகனை உன்காலம். நல்ல மனிதர்களுக்கு இடையூறு பண்ற துஷ்டர்களை அழிப்பதற்கு யோகி ஆதித்யநாத் மாதிரி நல்ல ஆத்மாக்களையும் மோடி மாதிரி ஒரு ஒரு அவதார புருஷர்களையும் அனுப்பி அனுப்புவாரு பகவான், அனுப்பிட்டாரு.
ம். ம்.
அதனால நீங்க பாகிஸ்தானை மோடி பாத்துக்காரு, அதுக்கப்புறம் எங்க ஐயா யோகி இருக்காரு, பரமாத்மாவே வந்துட்டாருங்க யோகி ஆதித்யநாத், பாத்துக்குவாருங்க, விடுங்கங்க.
ம்.
அதனால சம்பவாமி யுகே யுகே தான் கீதையில சொன்ன மாதிரி பரித்ராய் சாதுனா விநாச சதுஸ்கிராம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே யதா யதாகி தர்மஸ்ய கில நிர்பவதி பாரதா வித்தானம தர்மஸ்ய ததாத்மான சுஜாமி ஹம்ட்டாரு.
ம்.
தர்மத்தின் குறைவும் அதர்மத்தின் ஓதும் எப்போதெல்லாம் ஏற்படுங்க அப்பெல்லாம் நான் வரேன், அவதாரம் பண்ணி வரேன் வந்துட்டாருங்க. யோகி ஆதித்யநாத் ரூபத்துல உட்கார்ந்துருக்காரு சாமி.
ம்.
அவரு பிரதமர் ஆகும்போது பாருங்க, எங்கேயுமே சண்டை இருக்காது. அவ்வளோ வாழை சுருட்டிக்குவான். வன்முறை வன்முறை வன்முறையாளர்கள்லாம் ஓடி போய் புதர்ல ஒளிஞ்சிக்குவான்.
ம்.
அதனால பரம்பொருளுடைய ஆட்சி வரப்போ இங்க சாமி அன்னைக்கு சொல்லிட்டான், பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்துமாயோன் வீண்டிய கலியன் வந்த விசனத்தால் கையிலேகி சாண்டவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் லட்சி அம்மானை எழு எழுதுட்டேன்ட்டான் ஒரே வரியில.
ம். ம்.
அதனால அவன் சான்றவர்களை சாதுக்களை காக்க நான் வருவேன் வருவேன்னா வந்துட்டான். அதனால இது கலியுகம் முடிகிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும்.
ம்.
தர்மயுகத்துக்கு மட்டும் பாருங்க, நீங்க முக்திக்கு வழி தேடுங்க. நான் உங்களுக்கு சொல்ற மனசு சங்கடமா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு கசப்பா தெரியும், ஆனா நான் சொன்னது நூத்துக்கு நூறு.
ம்.
நான் சொல்லலை, அப்பாவுடைய பகவானுடைய வார்த்தை, சாமியோடைய வார்த்தைங்க.
ம்.
அதனால நீங்க ஒன்றும் பாகிஸ்தானெல்லாம் கண்டு யாருமே பயப்படாண்டா, அவர் பார்த்துக்குவாருங்க. முடிவை சிவபெருமாங்க.
ம்.
இதெல்லாம் சாமியா தான் சொன்னான், உந்தன் பலங்குலை வைக்க உலகில் பெண்ணை வகுத்து விட்டேன், உண்டாக்கி வைப்பதும் நான், உலகில் அழிப்பதுவும் நான் மகனே.
ம்.
ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறேன். கண்ணு மக்கா என் சூத்திரத்தை கண்டறிந்து வாருங்கப்பா. பதிமூன்று குள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டம். சிவபெருமான் பாடுறான்.
ம்.
ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறாங்க. உலக ஆளுறது யாரு? என்ன ஜன- மோடி ஆள்றாரா? கிடையாது. யாரு?
ம்.
ட்ரம்ப் ஆள்றாரா? கிடையாது. ஸ்டாலின் ஆள்றாரா? கிடையாது. யார் ஆள்றா? ஏகம், ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறேன்கிற சிவபெருமா. பரன் என்றால் ஈசன், ஏகம் அனைத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவன் இந்த உலகத்தை ஆள்றேங்க. அவன் அவன் நிச்சயத்தப்படி நடக்குதுங்க. தர்மயுகத்தை கொண்டு வர போறான். அதனால இது போன்ற சம்பவங்கள் சம்பவிக்க தான் செய்யும். தர்மயுகம் வரதுக்கு முன்னாடி கழிவு அழிய தான் செய்யும்.
ம். ம்.
அதனால நீங்க போட்டு வருந்தாதீங்க. எதுக்கு வருத்தப்படுறீங்க?
சரி, ஒரு ஒரு ஒரு
திருமுருகாந்தி அதை பேசிட்டாரு, அந்த இது என்ன இன்னும் நிறைய பேர் பேசிட்டாங்க. விடுங்க இதெல்லாம். இங்க பாருங்க, இலை சருகு போல போல உள்ளவர்கள் இவர்கள்லாம்.
ஒரு